ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அது கிச்சன் கிளீனிங். ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும், யாரும் மறக்கக்கூடாது. ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கள் மாமி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க?
ஃபஸ்ட்டு இந்த டப்பாவில் இருக்கிறதெல்லாம்
அடி போகிறோம், கழுவ போகிறாங்களா?
இப்போ இந்த டப்பாவை நான் கீழே எடுத்து தருவேன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேப்பரில் கொட்டி கொட்டி வைப்பீங்களா? அது அதிலே தான் வைக்கணும். ஆமாம், கீழே சிந்தாமல் கொட்டணும். கொட்டி கொட்டி டப்பாலாம் கொடுங்க, கழுவி வெயிலில் காய வைப்போம்.
இந்த காலியா
என்ன வாசம் அடிக்குது?
இதோட வாசனை.
நீ என்ன கொட்டுற? உங்கள் அம்மா பார்க்க போகிறாங்க, போ, என் பிள்ளைய வேலை வாங்குறியான்னு திட்ட போகிறாங்க.
அதெல்லாம் எங்க அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்படிலாம்
ஆ
சல்லக்குட்டி அப்பு குட்டி அப்படிதான்.
வேலை செஞ்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதே ஏடம் கூடமா பண்ணாதான் திட்டுவாங்க.
சரி.
காலையில நானா ஃபர்ஸ்ட் கிளம்பி போனேன் பள்ளியத்துக்கு.
ம்
நான் தூங்கிட்டேன்.
சரி, நம்ம போயிட்டு அடுத்தது அங்கே இருக்க ஜாமான் கழுவி முடிச்சிடலாம்.
அடுத்தது வந்து
இங்கே இருக்க ஜாமான் தூக்கி அடுக்கிட்டு நம்ம அதை கழுவி முடிச்சிடலாம்.
அடுத்தது
ஜாமான்லாம் நம்ம அடுக்கி வச்சிடலாம். இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜன்னலை திறந்து விட்டோம்னா நமக்கு வெளிச்சமாக இருக்கும். வெளியில் ரோட்டில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நம்ம இந்த ஜாமாவை கழுவிடலாம்.
எனக்கு எங்களோட மாமி தான் இவங்க தான் மாமி. இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டோட மாமி. ஹாய் காய்ஸ், இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு.
ஏன் நல்லா இல்லையா? சொல்றா
பரவாயில்லையே, பாதி காலி பண்ணிட்டீங்க.
இது எப்படா அது கூட இவ்வளோ முடிச்சிடறேன். இதெல்லாம் நான் ஒரு வழியா எங்க வேலையை முடிச்சாச்சு.
எப்படியா ஒரு வழியா இதை முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட் வேலைக்கு போலாம்.
ஒரு டப்பா இல்லை, இந்த ஒரு 2 ரூபா காயின் வந்துச்சு. இது நமக்குதான்.
சரி, எல்லாம் முடிச்சிட்டிங்க.
நெக்ஸ்ட் வேலைக்கு பார்க்கலாம்.
அப்படியே அடுக்கி வைக்க போகிறோம்.
போயிட்டே.
போய் நீ கொஞ்சம் கிளி போடு.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலீங்க. அந்த சில்வர் கலர் தான் ஒட்ட போகிறோம்.
செம்மையா செம்மையா இருக்கு. இந்த மாதிரி சில்வர் கலர் வச்சீங்கன்னா அழுக்காவும் ஆகாது, எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி கலர் வச்சீங்கன்னா ஏதாவது உழுந்துச்சுன்னா அப்படியே தெரியும். இந்த மாதிரி சில்வர் கலர்ல ஒன்றும் தெரியாது.
ஆமா, ஒன்றும் தெரியாது. இதே சாம்பார் ஊற்றுனா
ஆமாம்.
வாட்டர் உண்டா கூட இதுல ஒண்ணுமே வாட்டர் இல்லாத மாதிரி தான் தெரியும். அதனால இந்த மாதிரி கிளாத்தை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்தை வைக்காதீங்க. அதான் உங்களுக்கு செட் ஆகும்.
வாவ், இவ்வளோ விஷயம் எனக்கே தெரியாது, இவ்வளோ சொல்கிறான். டைம் தெரியும் உனக்கு எல்லாம் தெரியுமா? எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸா?
சரிங்க.
எக்ஸ்பீரியன்ஸா? இது எடுத்து வச்சோன்னே பாசிலுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சோன்னே அவன் போய் அங்கே செட்டில் ஆகிட்டான்.
அதே கலர்ல மாறிடும். வாட்டர் இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமா முடியாது. சூப்பரா உங்களுக்கு தெரியும்.
சவுண்டு நல்லா இருக்குல்ல? பொறுமையா கூட ஒட்டிடலாம்.
இந்த மாதிரி கிளாத்ல சவுண்ட் அதிகமா கேட்கும். வாட்டர்லாம் இதுல பட்டா இந்த கவரை நல்லா சாஃப்டா இருக்கு. இது வாட்டர்ல போட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல காஞ்சிடும். இதே மாதிரியே பண்ணுங்க. Thank you. எப்படி இருக்கு மாமி?
இப்போ இதை நம்ம ஒட்ட போகிறோம் அதில். இல்லைப்பா, இது வந்து உள்ளே இருக்க கவர் ஒரே நேராக இருக்கும் பாரு. இப்போ இது கட் பண்ணி கட் பண்ணி இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லாமல்
வேலை செஞ்சு செஞ்சு டயர்டாயிடு.
வேலை செஞ்சு செஞ்சு டயர்டாக வச்சு அதனால ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம்.
நல்லா
லெமன் ஜூஸ் குடித்தாதான் நம்ம ஃப்ரெஷ் ஆகும்.
ஆமா, சில்லுட்டு கூலிங், நல்லா கூலிங்கா இருக்கும்.
நானும் ஒரு ஜூஸ் குடி.
இந்த சம்மர் சீசன்ல இந்த மாதிரி கூலிங்காக குடிச்சா சூப்பராக இருக்கும்.
ஒரே கோத்தி ஒரே
செம்மையாக இருக்குங்க. இந்த சம்மர் சீசனுக்கு இது மாதிரி எதாவது பண்ணீங்கன்னா உங்க ரொம்ப டைட் ஆயிடுச்சுன்னு இந்த மாதிரி லெமன் ஜூஸ் குடிங்க. அதுக்குள்ளே பாதி கிளாஸ் காலி பண்ணிட்டேன்.
என்னோட எவ்வளோ இருக்கு, அதனால இல்லை எவ்வளோ இருக்கு. ரொம்ப சில்லுன்னு இருக்குவா, சீக்கிரம் சட்டை தொண்டையில் போய் சளி பிடிச்சிக்குவான். அதான் நீங்கள் ஸ்லோவாகவே குடிச்சு
குடிச்சே குடிச்சிட்டேன், போதும்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் குடிடா.
சம்மர் சீசனில் நீங்கள் நிறையா ஜூஸ் குடிச்சா கூட பரவாயில்ல, அபக்கு அபக்கு முழிக்கிறாதீங்க, தொண்டையில் போய் சளி பிடிச்சிக்கும். அவனை மாதிரி சேர்ந்துடாதீங்க.
சாப்பிடல எனக்கு சுருப்புடுது வந்துச்சுப்பா.
லெமன் ஜூஸ் குடிச்சோன்னே சுறுசுறுப்பு வந்துச்சா?
ஜாலியாக இருக்கும்.
இந்த ரெண்டு செல்ஃபுமே கவர் ஒட்டி நான் ஜாமான்லாம் அடுக்கி வச்சிட்டேன். கீழே இருக்க செல்ஃபில் வந்து நான் கவர் ஒட்டலை. ஏன்னா ஹெவியான பாத்திரமாக இருக்கனால எடுக்கும் போது வைக்கும் போது உடனே கிழிஞ்சிருதா, அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா டைல்ஸ் தானே போட்டிருக்காங்க, நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் இதை வந்து சாயங்காலத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி முடிக்கணும் கிச்சனை. அந்த மாதிரி இருக்குது கிச்சனு. இன்றைக்கி வந்து மதியம் சமைக்கிற வேலை இல்லாதனால நான் கிச்சன் க்ளீனிங்கில் இறங்கிட்டேன். ஒன்று ஒன்றையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை பார்த்து எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுலே நமக்கு டைம் ஆயிரும் போல் இருக்குது. அடுத்தது யோசிக்கவே முடியல. நான் வந்து மாற்றி கொடுத்த குட்டீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
என்ன பண்றீங்க? மாப்பிள்ளை பொண்ணுக்கு.
சரி, எனக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்குறேன் நீங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
உங்களுக்கு வேலை செஞ்சுருங்க.
அவ்வளோதாங்க இந்த குட்டீஸோட வேலை. நான் ஆர்வமாக இருக்கிறதோட இந்த குட்டீஸுங்க தான் ஆர்வமாக இருந்தாங்க. வாங்க க்ளீன் பண்ணலாம், வாங்க க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு அந்த டப்பாவில் உள்ளதெல்லாம் மாற்றி கொடுத்தோன்னே வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து நல்ல விஷயம் தானே. இவ்வளோ வந்து இருந்து டப்பா ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வரைக்கும் ஓகே தான். செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. அது வரைக்கும் பாராட்டணும் ரெண்டு பேர்த்தையும். கழுவி ஒரு ரவுண்டு போய் மேலே காய போட்டேன். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ரவுண்டு கழுவணும். அதுக்குள்ளே சாப்பிட்ற டைமும் வந்துடுச்சு. வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுவிட்டு இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இப்படி இருக்கிறத வந்து பாருங்கள். பிஃபோர் ஆஃப்டர்நூன் நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. கிச்சனில் உள்ள எல்லாத்தையுமே கழுவி மொட்டை மாடியில் காய வச்சுருந்தேன். அந்த வீடியோ தான். அந்த கீழே வச்சுருந்தா வந்து ஃபுல்லாக மண்ணாயிரும்னு சொல்லிட்டு அந்த கட்டையில் எல்லாத்தையுமே கழுவி காய வச்சுருந்தேன் வரிசையாக. வந்து அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து கழுவி காய வைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எந்த டப்பாக்கு எந்த மூடின்னு போட்டுட்டு கீழே கொண்டு வைக்கிறதான், போய் செட் பண்ணுறதான் பெரிய விஷயம் நமக்கு. இப்போ வந்து அதை எடுத்து வச்சாச்சு. இதுக்கே டைம் எனக்கு 6 மணிக்கு மேலே வந்துடுச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் கீழெல்லாம் அப்படியே தான் இருக்குது. மேலே அந்த கிச்சன் மேலே மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம க்ளீன் பண்ணி முடிக்கணும். ஆனால் இது வந்து ஈஸியாக பண்ணிடலாம். சரி சரின்ட்டு பண்ணி முடிச்சிட்டேன் நான். இப்போ கீழே மட்டும்தான், வீடை மட்டும்தான் கூட்டணும் ஃபுல்லாக. என் ரூமையும் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமேட்டு ஃபுல்லாத்தையும் நம்ம கூட்டி மாப் போட்டுடணும். ஆனால் நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கும் போது நான் மாப் போடலை, மறுநாள் தான் மாப் போட்டேன். இதுக்கே டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு மறுநாள் தான் நான் மாப் போட்டேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். மேலே காய வச்சது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் இன்னும் மிக்ஸி மட்டும் எடுத்துகிட்டு வரல. இப்போ தான் கிச்சனை பார்க்கவே அழகாக இருக்குது.